அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, அதே போல் முழங்கால் வலி என உடல் சார்ந்த வலிகள் இன்று இளையோருக்கே அதிக அளவில் இருப்பதை பார்க்க முடியுது. உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மாறிவிட்ட காரணத்தினால் இது போன்ற உடல் வலிகள் இளையோருக்கு கூட பலருக்கும் இருப்பதை நாம் பார்க்க முடியுது. இதற்கான ஒரு சிறந்த நிவாரணமாக மூலிகை எண்ணெய், அதாவது வர்ம மருத்துவர்களால், வர்ம சிகிச்சையில் சிறப்பு அனுபவம் பெற்ற மருத்துவர்களால் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் கிடைக்கிறது. இது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா 30 மில்லி சிறு பாட்டில்கள் அளவிலும், அதே போல் அரை லிட்டர், 1 லிட்டர் அளவுகளிலும் கூட கிடைக்கிறது. தேவைப்படுவோர் நீங்கள் அஞ்சல் வழியாகவும் அதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த 9080568865 என்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி வாயிலாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய எண்ணை அனுப்பினாலோ அல்லது குறுந்தகவல் என்கிற SMS மூலமாக உங்கள் எண்ணெய் வேண்டும் என்று உங்கள் எண்ணை அனுப்பினால் நாங்களே தொடர்பு கொள்கிறோம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள், அதே போல் பல அன்பர்கள் வாங்கி பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்ல பொருளாக இருப்பதால் நமது ஒவ்வொரு காணொலி முன்பாகவும் நல்ல பொருட்களை அறிமுகம் செய்யும் அந்த பணியையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். நன்றி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பற்றி அவருடைய உபதேசங்கள் என்ன, அவருடைய பாடங்கள் என்ன, அவருடைய வழிமுறைகள் என்ன, அதை எப்படி பின்பற்றுவது, அதை எப்படி மக்களிடம் எடுத்துச் சொல்வது, நாம் முதலில் எப்படி அதை புரிந்து கொள்வது, அதை புரிந்து கொண்டு எப்படி அதை பின்பற்றுவது, அதை அடுத்தவர்களுக்கு எப்படி எடுத்துச் சொல்வது என்கிற அதை பற்றி சிந்தனையை விட்டுவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இணையதள ஊடகர்களும் யூடியூபர்களும் இந்த மேடை பேச்சாளர்களில் சிலரும் சம்பந்தமே இல்லாமல் மக்களுக்கு தேவையற்ற அடிப்படை எந்த விதமான அடிப்படை தேவைன்னு இருக்கு இல்லைங்களா, அது இல்லவே இல்லை. அதில் அவர்கள் சொல்வதிலெல்லாம் நம்ம என்ன இப்போ தேவைன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய மெசேஜ் என்ன இந்த உலகத்துக்கு, 51 ஆண்டு காலம் இந்த உலகத்திற்கு, இந்த மானுட சமூகத்திற்கு அவர் உழைத்து அவர் வெளியே சொன்ன பேருண்மைகள், இயற்கை உண்மைகள் என்ன, அதை நாம் நமது வாழ்க்கைக்கு எப்படி பின்பற்றி நம்மை மேம்படுத்திக் கொள்வது, அடுத்தவர்களுக்கு பிறருக்கு எப்படி அதை சொல்வது, இதைத்தான் நான் பார்க்கணும். ஆனால் நான் விட்டுட்டு அங்கே போட்டிருக்கக்கூடிய இரும்பு சங்கிலி என்ன தெரியுமா, அது தங்கச்சங்கிலியா இரும்பு சங்கிலியா, அது என்ன சங்கிலியாக இருந்தால் தான் என்னையா உங்களுக்கு? அதே போல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கடைசி காலத்தில் என்ன ஆனார் தெரியுமா, அது உங்களுக்கு என்னடா தேவை, நீ ஏதாவது பின்பற்ற போறியா? அதை பற்றி பின்பற்றுவனா இருந்தால் அதை கவலைப்படணும். பின்பற்றுவன் முழுமையாக வாசிப்பான், அவர் என்ன நிலை அடைஞ்சார்னு தெரிஞ்சுப்பான். எதுவுமே இல்லாமல் இந்த கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா திண்ணைகளில் வந்து இந்த ஒரு பெருசுகள்லாம் பேசிகிட்டு இருக்கும். அவர்கள் வந்து வீட்டில் சோறு போட்டுருவாங்க. வீட்டில் இருந்தால் சண்டை ஆயிருன்ட்டு அவங்கள சோத்தை போட்டு அனுப்பிச்சு வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. திரும்ப சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வருவாங்க. அவர்கள் அந்த தெருமுனையில் அந்த நாச்சந்தியில் உட்காந்துக்கிட்டு மரத்தடியில் வந்துட்டு போகிற வரவனை பூரா வந்து கிண்டலும் கேலியும் செஞ்சுட்ருப்பாங்க. அதே போல் திண்ணைகளில் கொண்டு அமர்ந்து கொண்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலைக்கும் போகாமல் அமர்ந்து கொண்டு போகிற வரவன்லாம் கிண்டல் அடிச்சுட்டு இருப்பான், உழைக்கக்கூடியவங்களை கேவலமாக பேசுவான், பள்ளிக்கூடம் போகிறவங்களை கேவலமாக பேசுவான். இப்படி ஒரு கூட்டம் எல்லா ஊர்லேயுமே இருக்குது பார்த்தீங்களா? அதுபோல தான் இப்போ சன்மார்க்க உலகத்திற்குள்ளும் இப்படி ஒரு கூட்டம் வந்து அமர்ந்து கொண்டு தேவையில்லாதவற்றை பேசி மக்களை குழப்பிக்கொண்டு திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய செய்தி என்ன? ஜீவகாருண்யம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பரோபகாரம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக சொல்கிறாங்க அவங்க. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்லிட்டாங்க. இறைவனுடைய அருளை பெறாமல் நம்ம எந்த நிலையுமே மேல்நிலையை அடைய முடியாது. இறைவனுடைய அருளை பெற வேண்டும் சொல்லிட்டாங்க. இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நம் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும் சொல்லிட்டாங்க. ஜீவகாருண்யம் மூலியமாகத்தான் அதை அடைய முடியும் சொல்லிட்டாங்க. இதற்கு அடையாளமாகத்தான் நீங்கள் வந்து தர்மசாலை என்கிற ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு சாலையையும் ஞானத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு திரு ஞான சபையும் உருவாக்கி வச்சிருக்காரு vallalar. அவ்வளோதான். அதுவும் எப்படி 106 ஏக்கர் என்ற பெருவெளி தளத்தில் ஒட்டுமொத்தமான 106 ஏக்கரையும் பெருவெளி தளமாக, ஏனென்றால் கோடிக்கணக்கான பேர் மக்கள் வருவார்கள் என்கிற அந்த காரணத்திற்காக அவர் பெருவெளி தளமாகவே உருவாக்கி வச்சிட்டார். எனவே தர்மசாலையில் சென்று உணவு உண்டு, அதை அதே போல் பிறருக்கு வந்து உணவு அளித்து, உணவுக்கான பொருட்களை அளித்து, பணத்தை அளித்து, உழைப்பை அளித்து அவர்கள் வந்து அதில் ஜீவ காருண்யத்தினுடைய அந்த மேன்மையை உணர வேண்டும் என்பதற்காக தர்மசாலையும், அதற்கு பிறகு ஞானத்தை உணர வேண்டும் என்பதற்காக, இறையருளை உணர வேண்டும் என்பதற்காக சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட் பெருவெளி தலத்தெழும் சுடரே என்கிற அந்த அருட்பெருஞ்சோதியின் சுடரை அதை உணர்வதற்கும், அதற்கு அடுத்தடுத்த நிலையில் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு கலப்பதற்குமான பாதைகள் வகுத்து கொடுத்துட்டு போயிருக்கார். இதனுடைய அருமை பெருமைகள், இது எப்படி மக்கள்கிட்ட வந்து விதவிதமாக கொண்டு செல்லலாம், இதை எப்படி மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லலாம், மக்களை இதை நோக்கி ஜீவகாருண்யத்தை நோக்கி எப்படி வர வைக்கலாம் என்று வந்து உணவு பழக்க வழக்கம் என்கிற அடிப்படையில் முழுமையாக நீங்கள் வந்து புலால் உண்ணலை அப்படின்னா அவர் ஏதோ ஒதுக்கி வைக்கப்பட்டவன் போல பார்க்கப்படுகிறார்களே. மது பழக்கம் இந்த வந்து மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது மக்களிடம். இளையவர்கள் வந்து போதை மருந்து பழக்கங்களில் ஆட்பட்டு கொண்டிருக்கிறார்களே. பிறரை வந்து துன்புறுத்துதல் என்பது அதிகமாயிருக்கு, வெட்டு குத்து கொலை அதிகமாயிருக்கு சமூகத்தில். இதை பற்றி சன்மார்க்க சங்கங்களும் சன்மார்க்க சங்கத்தவர்களும் இந்த சன்மார்க்கத்தை பேசக்கூடிய ஊடகர்களும் இதை வலியுறுத்துவதை விட்டுவிட்டு, வள்ளல் பெருமானார் அந்த ஞானசபையை கட்டினார், அது ஒரு ரஷ்யாவில் ஒருத்தர் வந்து இருந்து கனவு கண்டார், அவர் சொன்னார் அது காலியிடமாக போய்விட்டது, வெறும் சுவராக போய்விட்டதுன்னு யாரோ ரஷ்யாவில் குளிர்லேயோ பனிலேயோ உட்காந்துட்டு ஏதோ ஒரு கனவுல கண்டு கொண்டிருப்பதெல்லாம் வைத்துக்கொண்டு அதை வந்து நீங்கள் சன்மார்க்கத்தோடு ஒப்பிட்டு பேசுவது எவ்வளோ மடமூடத்தனமான கேலிக்குரிய ஒரு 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 தரக்குறைவான செயலாக இருக்குது. அதே போல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய எந்த உபதேசத்திலும் ஒரு எந்த எழுத்திலும் எங்காவது மயக்கம் இருந்ததா, கனவு இருந்ததா, கற்பனை இருந்ததான்னு பாருங்கள்.
துல்லியமாக இருக்கும். நெற்றிப்புட்டில் அடித்த மாதிரி தான் பெருமானாருடைய ஒவ்வொரு எழுத்தும் சொல்லும் இருக்குமே தவிர கனவு காண்பது அல்ல. கனவுக்காகவே அவர் கனவு கண்டு நீங்கள் குழம்பிக் கொண்டு கற்பனையில் திரிவதற்காக 51 ஆண்டு காலம் நம் முன்னே காட்சி அளிக்கவில்லை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இந்த அடிப்படையை இந்த மூடர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சற்று கடும் சொல்லித்தான் பயன்படுத்துகிறேன், வேறு வழியில் ஆத்திரத்தால் கோபத்தால் அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதற்காக பெருமானார் ஒருத்தர் பாடுபட்டார். கனவில் வருவதையெல்லாம் நீ வந்து ஊடகங்களில் சொல்லிக் கொண்டு திரிவதும் அதைத்தான் வள்ளலுடைய சன்மார்க்கம் என்பதைப் போலவும் வந்து உளறி திரிவதற்காக வள்ளல் பெருமானார் அவ்வளோ பாடுபட்டாங்க. தெளிந்த நிலை ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக சித்தர் பெருமக்கள் எல்லாம் கூறியது கூட நீங்கள் மறைமுகமாக மறைபொருளெல்லாம் பரிபாடையில் பரிபாசையில் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதையெல்லாம் உடைத்து தெளிவாக்கி இதுதான் உண்மை, பேருண்மை, இயற்கை உண்மை என்று வெட்ட வெளிச்சமாகிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தின் பெயரை கூறிக்கொண்டு என்ன கனவு காண்ற கற்பனை காண்ற உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். எதற்கு இந்த கனவு? மயக்கமற்றதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சுத்த சிவ சன்மார்க்கம். கனவு கிடையாது, கற்பனை கிடையாது. துரியம் அப்படின்னா துரியம்னா விழிப்பு நிலை. அப்படி விழிப்பு நிலை அடைந்த ஒரு மாபெரும் மகானை, மாபெரும் தமிழருடைய ஞானியை நீங்கள் உங்களுடைய அறிவு குறைந்த அறிவை கொண்டு, மூடத்தனமான அறிவை கொண்டு கனவு கண்டோம். அந்த கனவுல இப்படி வந்துச்சு, பாபாஜியும் பாபாஜி தான் வள்ளலார் சொன்ன அந்த கலியுக புருஷன் என்றெல்லாம் நீங்கள் கனவு கண்ட ஏதோ ஒரு மயக்கத்தில் இப்படி உளறி கொட்டி கொண்டு சன்மார்க்கத்தை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களை நாம் வந்து சுட்டி காட்டாமல் இவர்களை கண்டிக்காமல் கடந்து போகிறோம் என்றால் நாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கத்திற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தடை இடையூறுகளெல்லாம் இவர்களை போன்றவர்கள் வரும்போது கண்டுகொள்ளாமல் சென்ற காரணத்தினால்தான் 130 ஆண்டு காலம் ஒருத்தங்க வந்து சிவலிங்க பூஜை நடத்திட்டு இருந்தான். இன்று 100 கோடி ரூபாய் செலவில் அந்த இடத்தை ஆட்டையை போடுறேன்னு இறங்குறாங்க. ஆக பொறுப்பற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் சன்மார்க்க சங்கத்தினுடைய மூத்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பகிரங்கமாக சொல்லித்தாக வேண்டியதாக இருக்குது. யார் மனம் வருத்தப்பட்டாலும் இதில் நமக்கு வந்து கொஞ்சம் கூட நமக்கு வந்து அதில் கவலை இல்லை. எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க முடியும்? எவனாவது ஒருத்தர் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறான். மேடைகள் அமர்ந்து சொல்லும்போது அந்த நேரத்தில் சொல்கிறாங்க. அதை மறுத்து வந்து ஊடகத்திலே காணொலிகளில் வலிமையாக கடுமையாக பேசுவதில்லை. தனக்கு மேடை கிடைத்தால் போதும், தமக்கு சால்வை கிடைத்தால் போதும், தமக்கு வந்து தலைவர் பொறுப்பு அல்லது செயலாளர் பொறுப்பு ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைத்தால் போதும், கைதட்டல் கிடைத்தால் போதும், புகழ் கிடைத்தால் போதும், பெருமை கிடைத்தால் போதும் என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய அந்த குற்றங்களை எல்லாம் சகித்து கொண்டிருப்பதை போன்று அல்லது ஏற்றுக்கொள்வதாக இவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு குற்றம். அப்புறம் எதுக்கு நம்மெல்லாம் சன்மார்க்கத்தை வந்து நீங்கள் சார்ந்து இருக்கணும்? ஆக எதை எதிர்க்க வேண்டும், எதை வந்து கடுமையாக எதிர்த்து வலிமையாக நிறுத்த வேண்டும் என்று எந்த பேச்சாளருமே நான் வந்து பார்த்த வரைக்கும் வலிமையாக நின்று எதிர்க்கவில்லை. சமூக ஊடகங்களில் அதை பரப்பவில்லை. கனவு காணவா வள்ளல் பெருமானார் சொன்னாங்க, தெளிந்த நிலை, அவ்வளவு துல்லியமான நிலை, எந்த இடத்துலையும் சின்ன மயக்கம் கூட ஒரு எழுத்துல கூட அது கிடையாது.
நேர்மையும் உண்மையும் இயற்கை உண்மையும் இறைவனை சார்ந்து நின்று அவருடைய பார்த்து அவரை பற்றி பேசுவதற்கு கூட அருகதை நமக்கு இருக்கிறதா என்று கூச்சப்பட வேண்டிய ஒரு அற்ப மனித பதர்களாக நாம் இருக்கிறோம். இதில் கூடுதலாக அவரை பற்றின கனவு, அவர் கண்டார், இவர் கண்டார், கனவுல அவர் வந்து வந்தார், கனவுல வந்தார். கனவில் வரக்கூடியவர் நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், பல முறை சொல்லியிருக்கேன். இந்த இவர்களெல்லாம் உரைநடையை படித்துவிட்டு அதை மெய்மறந்து உருகி அதை உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள் தவிர மெய்யியல் பற்றிய அறிவு இருக்கிறவர்கள், மெய்ஞானத்தை பற்றிய அறிவு இருக்கக்கூடியவர்கள், இதனால் உடலில் ஏற்படக்கூடிய 7 திரை என்று சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள் என்கிற அந்த ஒப்பீட்டோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து இது மெய்யியலை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கின்றன. சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய தலையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன அம்பலத்தை பற்றிய அந்த அறிவை முழுமையாக மெய்யியல் பார்வையில் உணர்ந்து கொண்டால் நீங்கள் வந்து இந்த மாதிரி உளறி கொட்டி கொண்டிருக்க மாட்டார்கள். இவர்களெல்லாம் உரைநடையை படித்து கொண்டு அவருடைய சொன்ன சில சொற்களில் வந்து சொற்களில் மயங்கி, இவர்கள் தான் வார்த்தைகளில் மயங்குறாங்க, இவர்கள் தான் சொற்களில் மயங்குறாங்க, இவர்கள் தான் வந்து இதெல்லாம் இந்த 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 மயக்கமெல்லாம் இல்லாமல் தான் நீங்கள் வந்து சுத்த சன்மார்க்கத்தை சிவசன்மார்க்கத்தை பார்க்க வேண்டும், அணுக வேண்டும். இப்படி எங்கனவில் வந்தார், உங்கனவில் வந்தார் அப்படின்னா அது வந்து முதல்ல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் போன்ற மெய்ஞானிகள் அவர்கள் கனவில் வர வேண்டிய அவசியமே இல்லை. விழிப்பு நிலையிலேயே அவர்கள் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக அவர்கள் தங்களுடைய இருப்பை உணர்த்துவார்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த இருப்பை உணர்ந்து கொண்டால் நீங்கள் அவரை பார்க்க வேண்டிய அவசியமே கூட கிடையாது. பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் பார்த்தா மட்டும் நீங்கள் வந்து அவர்கிட்ட என்ன கேட்க போகிறீங்க? அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு தான் கேட்க போகிறீங்க. எனவே யாரோ ஒருத்தர் ரஷ்யாவில் உட்காந்துட்டு உளறினார், யாரோ அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டு உளறினார், ஏதோ தமிழ்நாட்டில் உட்காந்து கனவு கண்டார், கனவில் வந்தது என்றால் வள்ளல் பெருமானார் அந்த ஏழு கணத்தில் வந்து அந்த தவம் செய்யும் போது கூட வந்து திருத்தணி முருகன் வந்து அவர் தோன்றினார் என்று அவர் வந்து நம்ம பதிவுகள் இருக்கின்றன. அது கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி அவர் போனதே கிடையாது. ஆக அவர் ஆழ்மனதில் எனக்கு வந்து அதை பற்றின எண்ணங்கள் இருந்திருக்கின்றன அப்படிங்கிறது பிற்காலத்தில் பதிவு பண்ணுறார். ஆக நாம் எதை ஆழ்மனதில் நினைந்து கொண்டு உறங்குகிறோமோ அது கனவுல வரும். இது வந்து கனவுனுடைய அடிப்படை. எப்படி ஏதாவது ஒரு இதை பற்றின வந்து பலவிதமான குழப்பங்களோடு உறங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு இப்படி ஏதாவது வந்து ஒரு அதன் மீது ஈடுபாடும் ஈர்ப்பும் மயக்கமும் இந்த மெய்யியல் உள்ளே போக போக இந்த மயக்கத்திற்கு மாயைக்குள்ளே ஆட்படுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. இப்படி உளறி கொட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த அன்பர்கள் எல்லாம் சகோதரர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாயைக்குள் தான் ஆட்பட்டிருக்கிறார்கள். எப்படி வந்து கரெக்டாக இத்தனாம் தேதி வந்து மறுபடியும் வந்து vallalar வருவார்னு சொல்லிட்டு போய் அங்கே மேட்டுக்குப்பத்தில் உட்கார்ந்து 50 பேர் 60 பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்களே, அதுவும் மாயைக்கு உட்பட்டது தான். இப்பொழுது யாரோ கனவில் சொன்னதெல்லாம் வைத்துக்கொண்டு இங்கே உருட்டி கொண்டிருக்கிறார்கள், அதுவும் மாயைக்கு உட்பட்டது தான். எனவே இதோ பார் வந்து விட்டார், அதே பார் வந்து விட்டார் என்று சொல்வது மாயைக்கு உட்பட்டு தான். இந்த மாயை மயக்கத்திலிருந்து வெளிவர வேண்டுமேயானால் முதலில் அடிப்படையில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொன்னது போல் நீங்கள் அவருடைய வழிமுறை நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். அதிகாலை நல்ல நேரத்திலே உறங்கி எழுந்து அதிகாலை 3-4 மணிக்கு அமர்ந்து முதலில் மென்மையாக அமர்ந்து அகவலை வந்து பாராயணம் செய்யுங்கள், திரும்ப திரும்ப வாசியுங்கள், நம்முடைய பொருளை உணர வேண்டும். விளக்கை வந்து நாம் உற்று நோக்கி நம்ம அதிலிருந்து நம்ம நல்லாற்றலை பெறுவதற்கான முயற்சிகளை முதலில் செய்ய வேண்டும். இந்த ஒழுங்குமுறைக்கு ஆட்பட்டு முதலில் அகவலை வாசித்து உள்ளுணரதான் நமக்கு வந்து அதனுடைய அதே போல் ஜீவகாருண்யத்தை செய்யும் பொழுதுதான் பிற உயிர்களுக்கு நாம் வந்து உதவும் போதும் நன்மை செய்யும் போதும் அவர்களுக்கு உணவளிக்கும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக பெருமானார் சொன்ன முதலில் இந்த அழுக்குகளெல்லாம் விலகத் தொடங்கும். மன அழுக்குகளெல்லாம் சாதி, மதம், குலம், கோத்திரம், ஆசிரம், வர்ணம் எல்லாமே விலகினால் மட்டும்தான் உங்களுக்கு பெருமானார் சொன்ன அடிப்படையினுடைய அந்த பெரிய மலையினுடைய சிறு அடிவாரமாவது கண்ணுக்கு தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் வீட்டில் உளறிக்கிட்டே இருந்தால் அப்படின்னா சன்மார்க்கத்திற்குள் வர விரும்புபவர்கள் வருபவர்கள் எல்லாம் திசை திருப்பிக் கொண்டும் குழப்பிக்கொண்டும் இந்த உங்களுடைய மாயை மயக்கங்களை அந்த மாயையை உண்டாக்கக்கூடிய இந்த மயக்கங்களை எல்லாம் நீங்கள் காணொலிகளாக வெளியிட்டு திசை திருப்பிக் கொண்டிருக்க வேண்டாம் என்ற அன்பு வேண்டுகோளை வச்சிடறோம். அதே போல் இந்த ஊடகங்கள் சொல்கிறாங்க, மறை என்கிற சொல் வந்து வேதம் என்பதை குறிப்பதாக ஒருத்தர் சொல்லியிருக்கார். ஒரு காணொலியில் வந்து யாரோ துண்டு காணொலி அனுப்பிச்சிருந்தாங்க, பார்த்தேன். பெருமானார் வந்து மறை என்கிற சொல்லை வேதம் என்ற சொல்ல, இவங்க வேதம் என்ற சொல்லும்போது சமஸ்கிருதத்தை காமிக்கிறாங்க. ஸோ எவ்வளவு பெரிய அறிவு குறைச்சலாக இவங்க இருக்காங்கன்னு பாருங்கள். மறை என்பது முழுக்க முழுக்க மறைந்திருக்கக்கூடிய பொருள். மறைபொருள் என்பது தமிழர்களுடைய மறைபொருளை குறிக்கக்கூடியது. வேதம் என்கிற சொல் கூட தமிழ் சொல் தான். வேதியியல், வேது என்பது தமிழ் சொல் தான். ஆனால் வடவர்கள் வந்து அது வேதங்கள் என்று அவர்கள் ஆக்கி கொண்டார்கள். நம்முடைய மறைபொருளிலிருந்து எடுத்து அவர்கள் பிரதி எடுத்து அதில் தங்களுடைய சொந்த கருத்துக்களை இணைத்து சமஸ்கிருதத்தில் எழுதிவிட்டு அவர்கள் வேதங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறை என்பது நம்மளுடையது, முழுக்க முழுக்க தமிழர்களுடையது. எனவே பெருமானார் சொன்ன மறை என்பது அந்த வேதம் என்பதும் வேறு வேறு. வேதங்களில் சொல்லக்கூடிய உட்பொருட்களையெல்லாம் அவற்றையெல்லாம் எனக்கு இறைவன் உணர்த்தினார்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் என்னென்ன சொன்னையோட உலகத்தில் பூரா நீங்கள் வந்து மெய்யியல் ஆன்மீகத்தை பற்றி என்னென்ன எழுதி வச்சிருக்கீங்களோ அதனுடைய உட்பொருள் என்ன, உண்மைத்தன்மை என்கிறத என்கிட்ட சொல்லிட்டாரு. நீங்கள் எங்கிட்ட விளையாடாதீங்கடா அப்படிங்கிறத தான் பெருமானார் சொல்ல வர்றாரு. எனவே நேர்மையாகவும் தெளிவாகவும் உண்மையான ஒரு ஈடுபாட்டோடும் இயற்கை உண்மை விளக்கத்தோடும் பெருமானாரை அணுக வேண்டும். மாயைக்கு ஆட்படுவது இயற்கை. ஆனால் அதை வெளியில் சொல்லாதீங்க, அதை காணொலியாக போடாதீங்கன்னு சொல்கிறோம். மாயை உங்களுக்கு வந்துருச்சு, மயக்கம் வந்துருச்சு, அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிந்தவர்கள் இருப்பாங்க. நம்மை விட மூத்த சன்மார்க்க சங்கத்தில் தெளிந்தவர்கள், மெய்யில் தெளிந்தவர்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட கேளுங்க முதல்ல ஒரு காணொலி வெளியிடுறதுக்கு முன்னாடி, எங்கே இப்படி சொல்லலாமா, அதெல்லாம் இல்லை, மனசுக்கு தோணுவதெல்லாம் தோன்றதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நைட்டில் கனவு கண்டதில் இல்லை ஏதாவது மத்தியானம் வந்து சாப்பிட்ட மயக்கத்தில் வர கனவு, தூங்குற கனவு, பஸ்ஸில் போகும்போது மயக்கத்தில் வர கனவு, இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெருமானார் சொன்னதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா அதை பற்றி சிந்திட்டு இருக்கோம், அந்த கனவு தான் வரும். எதை பற்றி நாம் சிந்திக்கிறோமோ, எதை பற்றி அதிகமாக டீல் பண்ணுறோமோ அது அந்த கனவு அது வந்து இரவில் கனவாக வரும். எனவே அந்த கனவையெல்லாம் நீங்கள் வந்து கனவு என்பதே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து துரிய நிலைக்கு, தெளிவு நிலைக்கு நேர் எதிரானது, ஞான நிலைக்கு நேர் எதிரானது கனவு, கற்பனை இதெல்லாம். எனவே நாம் பல முறை இந்த எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். தவம் செய்து கொண்டிருந்த போது காளி அவருடைய நெற்றி பொட்டில் அவருக்கு காட்சி தெரியுது. அதை போய் தன்னுடைய குருவிட்ட போய் சொல்கிறாரு. குரு சிரித்து கொண்டே ஒரு சின்ன கண்ணாடி துண்டை எடுத்து நெற்றியில் கிழிச்சு விட்டுறாரு. இப்போ உனக்கு காளி தெரியுதா பாருன்னு கேட்குறாரு. இல்லை, எனக்கு வலி தான் தெரியுதுன்னாரு. அந்த மாதிரி காட்சியெல்லாம் வரக்கூடாது, அது மாயை அப்படிங்கிறாங்க. எனவே மெய்ஞானத்தில் இந்த மாயைக்கு இடமில்லை, கற்பனைக்கு இடமில்லை, கனவுகளுக்கு இடமில்லை. முழுக்க முழுக்க தெளிந்த தெளிவு நிலைக்கு, அதற்கு முழுக்க முழுக்க தெளிந்த நிலையிலும் அதேபோல் தெளிவான பார்வையும் தெளிவான விளக்கங்களும் துல்லியமான விளக்கங்களும் இயற்கை உண்மை விளக்கங்களும் தான் தேவை. தயவுசெய்து உங்களுடைய மனக்குழப்பங்களை, கனவு குழப்பங்களை எல்லாம் வெளியே கொட்டி வள்ளல் பெருமானார் என்ன சொன்னாரோ அதை பின்பற்றாதீங்க. அதை விட்டுட்டு பில்டிங் சரியில்லை, பில்டிங் வந்து உள்ளே ஒன்றும் இல்லை, அதனால் ஞானசபையில் சர்வதேச மையம் கூட கட்டிக்கலாம், அதில் தப்பு இல்லை அப்படிங்கிற உருட்டல்கள். இன்னொன்று, அதே போல் வந்து அவர் சொன்ன வழிபாட்டு முறை இல்லாத நாள் இப்படியெல்லாம் ஆகிவிட்டது. ஆமாம், பின்பற்றலை, இத்தனை ஆண்டுகளாக பின்பற்றாத காரணம் ஏற்கனவே முதலிலே குறிப்பிட்டதை போல சன்மார்க்க சங்கத்தவர்களும் சன்மார்க்கர்களும் வெளியில் வந்து உறுதியாக நின்று ஒவ்வொன்றுக்கும் போராடி தடுத்திருக்க வேண்டும். அந்த பொறுப்பிலிருந்து தவறிவிட்டார்கள் நமது முன்னோர்கள், மூத்தவர்கள் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான குற்றச்சாட்டை நானே சொல்கிறேன். எனவே இனிவரும் காலங்களில் அவ்வாறு இல்லாமல் இந்த மாய மயக்கங்களுக்கு ஆட்படாமல் அவர்களெல்லாம் வெளியே வந்து பெருவெளியை காப்பாற்ற வேண்டும். பெருவெளித்தலம் பெருவெளித்தலமாகவே இருக்க வேண்டும். சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த குப்பைகளையும் அங்கே கொட்டக்கூடாது, வெளியே கொட்டிட்டு போங்க, ஆடம்பரங்கள் கூடாது. தர்மசாலையும் ஞான சபையும் 106 ஏக்கர் பெருவெளி தலமும் என்பது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய உத்தரவின் பேரில் கட்டியிருக்கார், அமைச்சிருக்கார். அவர் நினச்சிருந்தா அங்கே விவசாயம் பண்ணியிருக்கலாம், காய்கறி விளை வச்சிருக்கலாம், எத்தனையோ குடோன்கள் கட்டியிருக்கலாம், எத்தனையோ தங்கம் விடுதி கட்டியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கட்டாமல் 1867லிருந்து 72 வரைக்கும் அவர் எதையுமே அது அவ்வாறு செய்யாமல் ஞான சபையை மட்டும்தான் கட்டினார் என்பதிலிருந்து இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் உட்கார்ந்துட்டு பெருமானார் அதை சொன்னார் இதை சொன்னார் பெருமானாருடைய சொற்களிலிருந்து திரித்து கொண்டு இவ்வாறு கதை அளப்பது ஒருபுறம், வள்ளல் பெருமானாருடைய மறைவை பற்றி கொச்சைப்படுத்துவது ஒரு கூட்டம், சிறு கூட்டத்தை வெளியில் அனுப்புறது. இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா ஞானசபை பற்றி ஒரு தவறான பரப்புரையை மேற்கொள்வது அனுப்புறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெருவெளியில் கட்டிக்கலாங்க, தப்பில்லைங்க, அதனால என்ன நல்லது தாங்க, மக்களுக்கு நன்மை தானே என்று ஒரு பரப்புரையை ஏற்படுத்துவது. ஆக இப்படி பல்முனை தாக்குதல்களாக மயக்கத்திலிருந்து இருப்பதை போல தோன்றிக்கொண்டு இவர்கள் அனைவருமே வந்து ஒரே முதலாளிக்கு சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்யக்கூடிய பணியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். எப்படியாவது பெருவழியை சிதைத்து விட வேண்டும், எப்படியாவது வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கத்தை சிதைத்து விட வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கம் மட்டும் இவர்களுக்கு இடையே, எல்லோருக்கும் இடையே ஒரு நூல் போல இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது. ஆனால் அருட்பிரகாச வள்ளலாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் அவ்வளவு எளிதாக இந்த துன்மார்க்கர்களை எல்லாம் அவர் வந்து முழுமையாக அவர்கள் செயல்பட விட்டுவிட மாட்டார். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.